வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் மீண்டும் அம்மாவுடைய அரசு நம்ம எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும் என்றால் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், எழுச்சியோடு செயல்பட வேண்டும். கூட்டணி எல்லோரும் கேட்பது கூட்டணி. நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்னு தேர்தலுக்கு மூணு மாசம் வரைக்கும் கூட்டணி வந்ததா? எப்ப வந்தது? தேர்தலுக்கு பத்து நாளுக்கு முன்னதான் கூட்டணி அமைஞ்சது. எப்படி அமைஞ்சது? இவர் வருவாரா அவர் வருவாரா என்று பேசிக் கொண்டிருந்தோம். கடைசியில் எல்லாரும் வந்தாங்க. மிகப்பெரிய ஒரு கூட்டணி, மிகப்பெரிய ஒரு வெற்றி அம்மா பெற்று தந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட்டணி வந்ததா? எப்ப அமைந்தது? தேர்தல் அறிவித்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்புதான் கூட்டணி அமைந்தது. மிகப்பெரிய ஒரு கூட்டணி. ஆகவே கூட்டணி வரும், அதை பொதுச் செயலாளர்கள் பார்த்துக் கொள்வார்கள். கூட்டணி அமையும். நம்ம அமைக்கிறோமோ இல்லையோ, அவன் அமைச்சு கொடுத்துருவான். கவலையே படாதீங்க. ஸ்டாலின் அவனே அமைச்சு கொடுத்துருவான், கூட்டணியே அமைச்சிருவான். காலம் நமக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை அமைத்து தரும். இது சரித்திரம். எப்போதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைகிறதோ, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு, அந்த எழுச்சியோடு, அந்த உற்சாகத்தோடு நீங்கள் அனைவரும் தேர்தல் பணியாற்றி நம்முடைய அம்மாவுடைய ஆட்சியை எடப்பாடியார் தலைமையிலே அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும்.